இன்னைக்கு
Educrawl சேனல்ல.
நாம காக்காய்க்கும் கழுகுக்கும் நடக்கக்கூடிய சண்டையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், கழுகு பறவைகளின் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. காக்காக்கள் எல்லாமே கூட்டமாக தான் அலையும். இந்த கழுகு பயப்படக்கூடிய ஒரே பறவை என்னன்னா காக்கா. ஏன்னா ஈகிள், அதாவது கழுகு எவ்வளவுதான் பவர்ஃபுல்லா இருந்தாலும் இந்த காக்காக்கள் எல்லாமே கூட்டமாக தான் இருக்கும். அப்போ ஒரு கழுகு கீழே ஏதாவது இரையை தேடும் போது ஒரு காக்கா பார்த்துட்டுனா தன்னோட குஞ்சுகளையும் தன்னோட கூட்டையும் பாதுகாத்துக்கிட்டதுக்காக அந்த கழுகு மேலே போய் அட்டாக் பண்ணும். சில சமயம் சும்மாவே அது போய் அட்டாக் பண்ணிட்டு வரும். இந்த மாதிரி நடக்கும். இதுல வாழ்க்கையில நம்ம ஒரு மிகப்பெரிய கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா, நம்மளுடைய மக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காக்கா கூட்டங்கள் மாதிரி ஒரு நல்லவனை போய் எல்லாருமே சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. இந்த கழுகு என்ன செய்யும்னா இந்த காக்காக்களை பொருட்படுத்தாது. ஆனா என்ன செய்யும்னா இந்த காக்கா அந்த கழுகு மேலேயே முதுகுலே ஏறி உட்காந்துக்கிட்டு அந்த கழுகோட தலையிலே கொத்திட்டே வரும். எப்பெல்லாம் கழுகு கீழே வருதோ அந்த மாதிரி சமயங்கள்ல காக்கா கழுகோட கழுத்து மேல ஏறி கொத்திட்டே வரும். இந்த மாதிரி நடக்கும்போது இந்த கழுகு என்ன செய்யும்னா உயர பறக்க ஆரம்பிச்சிடும். அந்த காக்கா கூட சண்டை போடாம மேல் நோக்கி பறக்க ஆரம்பிக்கும். மேல் நோக்கி பறக்கும் போது மூச்சு திணற ஆரம்பிச்சிடும் காக்காய்க்கு. ஏன்னா காக்கா ஒரு குறிப்பிட்ட ஹைட்ல தான் அதால பறக்க முடியும். அதுக்கு மேல போச்சுன்னா அதால ஆக்சிஜன் சப்ளை இல்லாம அது திணற ஆரம்பிக்கும். இப்போ என்ன ஆகும்னா தானே கழுகு விட்டுட்டு கீழே விழுந்துரும், கீழே போயிடும். இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான கான்செப்ட் நான் சொல்றதை கேட்டுக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே நம்மளை யாராவது காக்கா மாதிரி நம்மளை கொத்தி நம்மளை சேதப்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு நம்ம அவங்களோட அடுத்தடுத்த லெவல்ல நம்ம மேலே ஏறி போயிட்டே இருக்கணும். நீங்க வாழ்க்கையில மேல மேல ஏற ஏற உங்களை கீழே தலையில கொத்தணும்னு நினைக்கிற காக்காக்கள்லாம் தானே கீழே விழுந்துரும். அதனால நீங்க எல்லாருமே அந்த காக்கா கூட சண்டை போடுறதுல டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த கழுகு மாதிரி வாழ்க்கையில மேலும் மேலும் முன்னேறிட்டே இருக்கணும். இதே மாதிரி உங்களுக்கு சிறந்த கதைகள், உங்களுக்கு அறிவுபூர்வமான விஷயங்கள் தெரியணும்னா பண்ணுங்க, பெல் அடிங்க, சந்தோஷமா இருங்க. Thank you.